எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊரையெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பய விலகும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் கொளவாணி பயனடுக்கும்.
எர்வுடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கும் அண்ணன் தம்பி. ஆடாடா எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா ஓடித்தானே இந்த மகன்.
ஆடாடாடாடாடா டாடாடாடாடாடா
சுத்து புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
டாடாடாடாடாடா.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நடப்போம்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
ஆளுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
ஆளுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எர்முடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன்.
வா
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கும் அண்ணன் தம்பி.
வா
ஆட அண்ணானா தானானா ஏம்மா இந்த மகன் சொந்த மகன்.
டாடாடாடாடாடா டாடாடாடாடாடா
தனானா காடாவட்டா இவ காத்திருக்கா சொந்த மகன்.
டாடாடாடாடாடா
உசுரந்தான் தான் நினைச்சு வீட்டுக்குள்ளதான் இருப்பான்.
டாடாடாடாடாடாடா டாடாடாடாடாடாடா.
ஊருதான் பெருசுன்னு இந்த மகன் ஓடி இருப்பேன். தரா தராரே தரா தரா ஓவா தரா தரா ஏ. எப்படியாப்பட்ட ஸ்ட்ராங்கு பேப்பையம்மா என்னை கெடுத்துக்கிட்டு இருக்க.
சம்சாரிக்கு
இவங்க அந்த கொட்டையை சாச்சி விடாம போக மாட்டாங்க. இந்த பத்து பேர் போடுற ஆட்டம் எதில் போய் முடியும்? ஏத்தா அந்த கொலைக்கட்டையை புரட்டி கொடுத்தா ஓ நல்லா இருந்துச்சு. இப்போ பாரு, கடல் தவளை மாதிரி படுத்து கிடக்குது. நான் கட்டி காத்த என் பொன்னி அரிசி கருது இப்படி சாஞ்சு போய் கிடக்கறா. அடே அவங்களால இருக்க முடியல. அவ்வளோதான் என் விதி. எதில் போய் முடியும்? சரியான கூட்டம் இருந்துச்சு. கிடாமத்தினாலும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகிறது மாதிரி. இப்போ பாரு, பூரா கிறங்கி கிருகிறது, நீச்சல் தண்ணி இல்லாத மாதிரி உட்காந்துருக்கீல. பூ நான் எப்படி விடிய வைப்பேன்? நம்மகிட்ட நாடகம் பேசுன ஆள் இருக்கான்னு வாடுறா மணிகண்டா. ஒரே ஒரு மொட்டை தான் தெரிகிற சிவப்பு சட்டை.
எங்க நம்ம மொட்டை மாமாவை காணோம்?
பெருங்கொண்ட கோடீஸ்வரன் எங்க அப்பா.
சொல்லு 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 சொல்லு.
திப்புளி ரெண்டு ரூபாய்க்கு, உப்பு சோப்பு அஞ்சு, கோல்கட்டு ஒன்று. ஏன்டா முண்டை மல்லிகை கடையா வச்சிருக்க? சொல்லு சொல்லுன்ற. எங்க அப்பா பேரு பேரு
சொன்னாத்தானடா தெரியும், சொல்லு.
அதைத்தாண்டா ஓன்ட்ட கேட்குறேன், தெரிஞ்சா சொல்றா. நம்பிராஜன்.
பூம்புராஜனா பேர் வச்சிருக்காங்க,
என்னைக்காவது மைக்கில் கேட்கும் போது செருப்பு அடி வாங்க போ. இந்த கிளம்பிட்டான்டா என் சிங்கம். சிலிண்டர் ஓட்ட கையோட வந்தியா? இது என்ன யூனிஃபார்ம்? போ. ஊதுவத்தியாரா? நீயே ஊதுவத்தி மாதிரி தான் இப்போ இருக்க. பொங்கலுக்கு அங்கிட்டு போயிடாத.
தூக்கி குத்திடுவாங்க.
எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
சரி
போடு. அது இல்லடா. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
சரி,
சரி, ஏழாம் ஒரு தடவை, ஏழாம் ரெண்டு தரம் கட்டலை போரே மடிச்சு வை.
கட்ட
ஏண்டா அண்ணன் கொடூரமா இந்த குரங்க பார்த்துட்டு போ.
இந்த குரங்க
ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்க ஆத்தா.
ஏண்டா கோத்தா, வேற வேலையிலடா கோத்தாவுக்கு. எப்பா
விழுந்து போ சூத்தரிக்க போதுவாரு. இதில் உட்காந்துக்கிட்டு பயலுகன்றியான் பாரு அவன். இவன் ஊதுவத்தி வேற மயிர் வித்து தள்ளிட்டாலும் புகை கமகமான்னு வரும். எங்கன பொருதி வச்சுட்டு படுக்கிறானோ. எனக்கு இன்னும் கப்ளிங் கிடைக்கல. என்ன தலைவா பொண்ணு கிடைக்கலன்னு சொன்னான்டா, உனக்கு என்ன எரியுது? கிடைச்சாத்தே கிடைச்சிருச்சுன்னு சொல்லிடுவல்ல. கிடைக்கல ப்ரோ. ஐயா
மிஸ் you ப்ரோவா?
ஐயா களத்திருப்பேன் முண்டை
ஐயா சொல்லுங்களா முண்டை.
வாங்கய்யா. உங்களை பார்த்தா ஏதோ வாத்து முட்டை படுக்கிற மாதிரி இருக்கியே. வாங்க ஐயா. உங்கள் ஊரில் எதுவும் செகநட்டில் பொம்பளை இருந்தால் சொல்லுங்கய்யா. அஞ்சு உள்ள தாயா ஆறு உள்ள தாயா இருந்தாலும் கிடையாம மாற்றிக்கிறேன்.
செகண்ட் நட்லையா?
பொண்ணு கிடைக்கலடா, எவனுக்குடா கிடைக்குது?
சரி, என் தங்கச்சி இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும்?
ஹண்ட்ரடுக்கு மேலே கொடுக்கும்.
என்ன வண்டி மாதிரி ஆக்கிட்டாரடா.
ம்
நீங்களே ஆள் இப்படி இருக்கே இல்லையா, வாச்சாத்து மாதிரி. உங்கள் நெஞ்சிலேயே எட்டு பேர் இலை ஓட்டு சாப்பிடலாம் போலையா. வச்சா கரணி முண்டை சே உங்கள் தங்கச்சி ஆள் மச்சா மச்சா.
மச்சான்
இதுக்கு மேலே வசனம் தெரியல.
கொட்டையை சாச்சி விட்றாதே மச்சான். ஆனால் இவனை எந்த விஷயத்துக்கும் கூப்பிடக்கூடாது. ஏன்னா மொத்த சோத்தையும் இவன் தின்று விட்டு குசி விட்டு போயிடுவேன். என் பொண்டாட்டி வருங்கால மனைவி வரப்போறா. நல்லுக்குறிச்சி பொம்பளையாள் பூரா வாயடைச்சு நிற்கணும். என் வருங்கால என் மனைவி வந்துட்டாளா
வந்துட்டா
மச்சான்.
மச்சான்.
உங்கள் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணி வீரசோழன் சந்தைக்கு கூட்டு போனா ஒரு சனமே வேடிக்கை வாக்குமா மச்சான்.
இருமா மூடு வருது
அவன் அழக
பாக்கு மச்சான்.
மச்சான். தலை புள்ள ஆம்பளை புள்ள வரக்கணும், நான் தருமாசிபத்திலே கடா வெட்டணும்
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா
மச்சான்.
மச்சான்.
தங்கச்சி கால் என்ன மச்சான் வாங்கருவா மாதிரி இருக்கு மச்சான். மச்சான்
நைட்டு சொப்பனம் கண்டிருப்பியங்க.
இந்த காலை எங்கனே பார்த்துருக்கனே மச்சான். என் வயிற்றுல அமிர்தாஞ்சனை இறக்கிறாதே மச்சான். உங்கள் தங்கச்சி வாயால் என்னை ஒரு தடவை அந்த அவன் சொன்னேன் பாரு, மாமான்னு கூப்பிட வேணாம், டாலின்னு கூப்பிட சொல்லுங்க.
டார்லிங்னு கூப்பிடுமா.
டார்லிங்.
டார்லிங்.
என்ன உரியா மட்டையை உரிச்சது மாதிரி சத்தம் வருது? அத்தி நெஞ்சில் கல் மட்டும் கிடையாது, சேச்சி பக்கெட்டை வச்சே குத்திட்டானே.
இருமா மூடு வருது.
அத்தான்
ஆ ஏன் வாய்ஸ் எப்படி இருக்கு? தேனை குடிச்சிருச்சா?
அமுக்குறார்.
அமுக்குறானா? பாட்டு பாடுவீங்களா?
பாட்டு பாடவா?
பாடு என் தங்கமே.
காட்டுராணி கொட்டையிலே.
இரு, லைட் எடுத்துட்டு வாரேன்.
மச்சான் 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 பாட்டு தான் மச்சான்.
என்ன பாட்டு பாடுது மச்சான்? நல்ல பாட்டை பாட சொல்லு, நாசமா போவேன்.
நல்ல பாட்டா பாடுறா தங்கம்.
என்ன பாட்டு பாட?
நல்லா மச்சானுக்கு நல்லா.
உதட்டோர சிகப்பே.
அந்த மருதாணி கடனா கேக்கும், கடனா கேக்கும்.
மச்சான் சூப்பர் சிங்கரு அந்த யூனிட்டு கேட்ட அடைக்கிறதுக்குள்ள உங்க தங்கச்சியை கூட்டு போங்க.
சரி மச்சான்.
சூப்பர் சிங்கரில் வாய்ப்பு இருக்கு, செருப்புட்டு அடிக்கிறது.
நான் சூப்பர் சிங்கர்.